மேஷ ராசி பலன். உங்கள் ஆரோக்கியம் மற்றும் தோற்றத்தை மேம்படுத்திக் கொள்ள நிறைய நேரம் கிடைக்கும். இன்று முதலீடுகள் தவிர்க்கப்பட வேண்டும். குடும்பத்தினரின் நகைச்சுவையான இயல்பு வீட்டில் சூழ்நிலையை கலகலப்பாக்கும். தவறான தகவல் தொடர்பு அல்லது தகவல் உங்கள் நாளை டல்லாக்கும். உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கிறது, முன்னேற்றம் நன்றாக தெரிகிறது. இன்று உங்கள் இலவச நேரத்தை மொபைல் அல்லது டிவி பார்ப்பதில் வீணடிக்கலாம். இது உங்கள் மனைவியுடன் உங்களுடன் வருத்தமடைய செய்யும். ஏனென்றால் அவர்களுடன் பேசுவதில் நீங்கள் எந்த ஆர்வத்தையும் காட்ட மாட்டீர்கள். உங்கள் துணையை நீங்கள் இன்று தவறாக நினைக்கக்கூடும், இதனால் நீங்கள் அப்செட்டாக இருப்பீர்கள். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். ரிஷப ராசி பலன். அதிகம் சாப்பிடுவதை தவிர்த்திடுங்கள். உங்கள் எடையில் கவனமாக இருங்கள். திடீரென கிடைக்கும் பண வரவு பில்கள் மற்றும் உடனடி செலவுகளை சமாளிக்கும். பிள்ளைகள் மீது கவனம் தேவைப்படும், ஆனால் மகிழ்ச்சியை கொண்டு வருவார்கள். உங்கள் காதல் வாழ்வில் இன்று மிக அருமையான நாள். நீண்டகால பலன்கள் தரும் பிராஜெக்ட்களில் வேலை செய்யுங்கள். பயணம், பொழுதுபோக்கு மற்றும் கூட்டிப்பழகுதல் இன்றைக்கு நடக்க வாய்ப்புள்ளது. திருமண வாழ்வில் பல ஏற்ற இறக்கங்களுக்கு பிறகு இன்று நீங்கள் என்றுமே நினைத்து மகிழும்படியான பொன்னான நாளாக அமையப்போகிறது. பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். மிதுன ராசி பலன். உங்களுடைய பாசிட்டிவ் எண்ணம் மற்றும் நம்பிக்கையால் உங்களைச் சுற்றியுள்ளவர்களிடம் நற்பெயர் பெறுவீர்கள். இன்று முதலீட்டை சேர்த்து நிலுவையில் உள்ள கடன்களை வசூலிக்கலாம் அல்லது புதிய திட்டங்களில் வேலை பார்க்க பணம் கேட்கலாம். வசிப்பிடத்தை மாறுவது நல்ல வளம் தரும். தவறான தகவல் தொடர்பு அல்லது தகவல் உங்கள் நாளை டல்லாக்கும். உங்கள் வேலையில் முக்கியமான ஒரு முடிவை எடுக்க வேண்டியிருக்கும். சரியான நேரத்தில் வேகமாக எடுக்கும் நடவடிக்கை மற்றவர்களை விட உங்களை முன்னிறுத்தும். சில பயன்தரும் யோசனைகளுக்காக உங்கள் சகாக்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்க வேண்டும். ஒருவர் வெற்று உரையில் ஒரு புத்தகத்தை படிக்கலாம். இருப்பினும் உங்கள் வீட்டு உறுப்பினர்கள் உங்கள் செறிவை தொந்தரவு செய்யலாம். உங்கள் துணை கொடுக்கும் மன அழுத்தத்தால் இன்று உங்கள் உடல் நலம் பாதிக்கக்கூடும். பரிகாரம்: உங்கள் காதலன் காதலிக்கு ஒரு வெள்ளி மோதிரத்தை பரிசளிக்கவும். இது காதல் வாழ்க்கையை சிறந்ததாக்கும். கடக ராசி பலன். உங்களிடம் அற்புதமான நம்பிக்கை மற்றும் புத்திசாலித்தனத்தை இயற்கை கொடுத்திருக்கிறது. அதை சிறப்பாக பயன்படுத்துங்கள். நீதிமன்றத்தில் பணம் தொடர்பான ஏதேனும் விஷயம் உங்களிடம் இருந்தால் இன்று நீங்கள் அதில் வெற்றியை பெறலாம், மேலும் நீங்கள் பணத்தை பெறலாம். நிலுவையில் உள்ள வீட்டு வேலைகளில் சிறிது நேரம் செலவாகும். உங்கள் காதலுக்கு எதிர்ப்பு எழக்கூடும். இன்று உங்கள் காதல் வாழ்வில் ஒரு இனிமையான திருப்பத்தை சந்திப்பீர்கள். காதல் வசப்பட்டு சொர்க்கத்தில் மிதக்கும் உணர்வை பெறும் நாள் இது. சில காரணங்களால் இன்று உங்கள் அலுவலகத்தில் விரைவான விடுமுறை இருக்கலாம். நீங்கள் அதை பயன்படுத்திக் கொண்டு உங்கள் குடும்ப மக்களுடன் நடைப்பயணத்திற்கு செல்வீர்கள். உங்களது திட்டம் இன்று எதிர்பாராத விருந்தினர் வறுமையால் தடைபடலாம், ஆனால் நாள் இனிமையாகவே இருக்கும். பரிகாரம்: குடும்ப வாழ்க்கையை சீராக நடத்துவதற்கு ஒருபோதும் குப்பைகளை வீட்டில் சேகரிக்க வேண்டாம். சிம்ம ராசி பலன். ஆரோக்கியத்திற்கும் சிறிது கவனம் செலுத்த வேண்டும். இன்று நீங்கள் நண்பர்களுடன் ஒரு விருந்தில் நிறைய பணம் செலவழிக்க முடியும், ஆனால் இது இருந்த போதிலும் உங்கள் நிதி பக்கம் இன்று வலுவாக இருக்கும். இன்று உங்களுக்கு புதிய தோற்றம், புதிய அவுட்பிட், புதிய நண்பர்கள் அமையலாம். அன்பான புன்னகையின் மூலம் உங்கள் காதலின் நாளை பிரகாசமாக்குங்கள். ஏராளமான வேலைகள் இருந்த போதிலும் நீங்கள் இன்று புலத்தில் ஆற்றலை காணலாம். இன்று நீங்கள் கொடுக்கப்பட்ட வேலையை திட்டமிடப்பட்ட நேரத்திற்கு முன்பு முடிக்க முடியும். இன்று உங்களுக்கு இலவச நேரம் கிடைக்கும். மேலும் இந்த நேரத்தை தியானம் செய்ய பயன்படுத்தலாம். நீங்கள் இன்று மன அமைதியை உணர்வீர்கள். இன்று நீங்கள் இதுவரை உங்கள் வாழ்க்கையில் அனுபவித்த அத்தனை கஷ்டங்களையும் உங்கள் துணையின் அன்பில் மறப்பீர்கள். பரிகாரம்: பசுவுக்கு கோதுமை சாப்பிட கொடுப்பதால் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரும். கன்னிராசி பலன். நிதானத்தை உரசி பார்ப்பதால் வாக்குவாதமும் மோதலும் ஏற்படும். எந்த நீண்டகால முதலீட்டையும் தவிர்த்திடுங்கள். உங்களின் நல்ல நண்பருடன் வெளியில் சென்று ஆனந்தமாக நேரத்தை செலவிட முயற்சி செய்யுங்கள். பரஸ்பரம் கருத்துக்களை புரிந்து கொண்டு பிரச்சினைகளை தீர்த்து கொள்ளுங்கள். வெளிப்படுத்திக் கொள்ளாதீர்கள். இல்லாவிட்டால் உங்கள் பெயர் கெடும் வாய்ப்பு அதிகம். இன்று முட்டாள்தனமான காதல் உங்களுக்கு வரலாம். லேட்டஸ்ட் தொழில்நுட்பங்கள் மற்றும் திறமைகளை கற்றுக்கொள்ள உதவும் வகையில் குறுகிய கால புரோகிராம்களில் சேர்ந்து கொள்ளுங்கள். இன்று உங்கள் சகூழியர்களுடன் மலையில் நேரம் செலவிடுவீர்கள். இருப்பினும் கடைசியில் நீங்கள் அவர்களுடன் நேரத்தை வீணாக்கியது உணர்வீர்கள் மற்றும் எந்த பலனும் இல்லை. உங்கள் திருமண வாழ்க்கையில் இன்று மிக சிறந்த நாள். காதலின் முழுமையான இன்பத்தை இன்று நீங்கள் அடைவீர்கள். பரிகாரம்: திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பெற உணவில் குங்குமப்பூவை பயன்படுத்துங்கள். துலாம் ராசி பலன். வண்டி ஓட்டும் போது கவனமாக இருங்கள். உங்களிடம் போதுமான பணம் இல்லை என்று நீங்கள் நினைத்தால் வீட்டின் ஒரு பெரியவரிடம் பணத்தை சேமிக்க ஆலோசனையை பெறுங்கள்.
உங்கள் துணைவரை நன்கு புரிந்து கொண்டால் வீட்டில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் வளம் பெருகும். உங்கள் அன்புக்குரியவரின் உணர்வுகளை இன்று புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் இடத்துக்கு பாசையும் சீனியர்களையும் அழைக்க நல்ல நாள் அல்ல. காந்த சக்தியால் நீங்கள் எப்போதும் நடுநாயகமாக இருப்பீர்கள். திருமண வாழ்வை இனிமையாக்கை நீங்கள் இதுவரை எடுத்த முயற்சிகள் யாவும் இன்று உங்களுக்கு பலன் தரும். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். விருச்சிக ராசி பலன். திடமான மனம் இல்லாததால் உணர்வு மற்றும் மன ரீதியாக பாதிக்கப்படுவீர்கள். பணத்தின் இயக்கம் நாள் முழுவதும் தொடரும். நாள் முடிந்த பிறகு நீங்கள் சேமிக்க முடியும். நீங்கள் அக்கறை காட்டக்கூடியவருடன் சரியான தகவல் பரிமாற்றம் இல்லாததால் நீங்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாவீர்கள். உங்கள் அன்புக்குரியவரின் உணர்வுகளை இன்று புரிந்து கொள்ளுங்கள். பிசினஸ் செய்பவர்களுக்கு நல்ல நாள். ஏனென்றால் எதிர்பாராத திடீர் லாபம் கிடைக்கும். பல வேலைகள் விட்டுவிட்டு நீங்கள் இன்று உங்கள் மனதிற்கு பிடித்த வேலை செய்ய நினைப்பீர்கள். ஆனால் வேலை அதிகமாக இருப்பதால் நீங்கள் அவ்வாறு செய்ய இயலாது. உங்கள் வாழ்க்கையில் திருமணம் இன்று மிக சிறந்த நிலையை அடையும். பரிகாரம்: வீட்டில் சிவப்பு ரோஜா செடிகளை நட்டு அவற்றை பராமரித்தால் குடும்ப மகிழ்ச்சியை அதிகரிக்கும். தனுசு ராசி பலன். தாயாக போகும் பெண்கள் தரையில் நடக்கும் போது கவனம் தேவை. இன்று நிலம், ரியல் எஸ்டேட் அல்லது கலாச்சார திட்டங்கள் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். துணைவரின் ஆரோக்கியம் உங்களுக்கு கவலை தரலாம். சிறிது மருத்துவ கவனம் தேவைப்படும். உண்மையான காதலை நீங்கள் இன்று உணருவீர்கள். அதற்கான நேரத்தை ஒதுக்குங்கள். சிறிது காலம் நீங்கள் சொந்த காலில் நிற்பது போல தோன்றுகிறது. சகாக்கள், அசோசியேட்கள் உங்கள் உதவிக்கு வரலாம். ஆனால் அதிக உதவி செய்ய முடியாமல் போகலாம். உங்களுக்கு நேரம் கொடுக்க உங்களுக்கு தெரியும். இன்று நீங்கள் நிறைய ஓய்வு நேரத்தை பெற வாய்ப்புள்ளது. இன்று நீங்கள் ஒரு விளையாட்டை விளையாடலாம் அல்லது இலவச நேரத்தில் ஜிம்மிற்கு செல்லலாம். திருமண வாழ்வை பொறுத்தவரையில் இன்று மிக சிறந்த நாள். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். மகர ராசி பலன். உங்களின் நம்பிக்கை வாசனை மிக்க மலரைப் போல வாசனை திரவியத்தைப் போல மலரும். கொஞ்சம் கூடுதல் பணம் சம்பாதிக்க புதுமையான ஐடியாவை பயன்படுத்துங்கள். ஒரு நண்பர் தன் தனிப்பட்ட பிரச்சினைகளை தீர்க்க உங்களிடம் ஆலோசனை கேட்பார். இதுவரை தனிமையில் உள்ளவர்கள் இன்று விசேஷமான ஒருவரை சந்திக்க வாய்ப்புள்ளது. ஆனால் விஷயத்தை நகர்த்துவதற்கு முன் அந்த நபர் யாருடனும் உறவில் இல்லை என்பதை அறிந்து கொள்ள வேண்டும்.
வேலையை நீங்கள் அணுகும் முறையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு அதனால் உங்கள் வேலையின் தரம் உயரும் நாள். எந்தவொரு பணியிடத்திலும் ஏதேனும் சிக்கல் இருப்பதால் நீங்கள் இன்று வருத்தமடையலாம் மற்றும் அதை பற்றி நினைத்து உங்கள் பொன்னான நேரத்தை வீணடிக்கலாம். வேலையில் இன்று உங்கள் சீனியர்கள் ஏஞ்சலை போல நடந்து கொள்வார்கள். பரிகாரம்: நல்ல மதிப்புகள் மற்றும் தன்மையை பேணுங்கள் மற்றும் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணங்களை சேர்க்கவும். கும்ப ராசி பலன். மற்றவர்களுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். கொஞ்சம் கூடுதல் பணம் சம்பாதிக்க புதுமையான ஐடியாவை பயன்படுத்துங்கள். வாழ்விலும் வேலையிலும் தனித்து நிற்பவராகவும் முழுமையாக செய்பவராகவும் இருங்கள். கனிவான இதயத்துடனும் உள்ளார்ந்த உந்துதலுடனும் கூடிய வழிகாட்டுதல் பிறருக்கு உதவும். இது உங்கள் வாழ்வில் தானாகவே நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும். காதலில் ஏமாற்றம் வரலாம். ஆனால் காதலர்கள் எப்போதும் புகழ்ச்சிக்கு மயங்குபவர்கள் என்பதால் மனம் உடைய வேண்டாம். உங்கள் தொழில் வளத்தை மேம்படுத்த தொழில் திறமையை பயன்படுத்துங்கள். உங்கள் துறையில் வரம்பில்லாத வெற்றியை பெறப்போகிறீர்கள். உங்கள் கை ஓங்க எல்லா திறமைகளையும் பயன்படுத்துங்கள். இன்று நீங்கள் எந்த நேரத்திலும் உங்கள் மொபைலில் ஓய்வு நேரத்தில் இணையதளத்தை பார்க்கலாம். இன்று ஒரு உறவினர் சர்ப்ரைஸ் தரக்கூடும். அதனால் நீங்கள் ஏற்கனவே திட்டமிட்ட ஒரு விஷயம் தடைபடும். பரிகாரம்: ஒரு துளசி செடியில் மாலையில் ஒரு விளக்கை ஏற்றவும். அது உங்கள் காதல் வாழ்க்கையை மேம்படுத்தும். மீனம் ராசி பலன். உங்கள் அழகான தோற்றம் பிறருடைய கவனத்தை ஈர்க்கும். இன்று உங்கள் வீட்டில் இயந்திர பொருட்கள் பழுதடைவதால் உங்கள் பணம் செலவு ஆகக்கூடும். உங்கள் குடும்பத்தினரின் தேவைகளில் கவனம் செலுத்துவதுதான் இன்றைக்கு உங்களின் முன்னுரிமையாக இருக்க வேண்டும். உங்கள் அன்புக்கு உரியவரிடமிருந்து அழைப்பு வரும் என்பதால் அருமையான நாள். இன்று புதிய பார்ட்னர்ஷிப்கள் நம்பிக்கையானதாக அமையலாம். உங்கள் பங்குதாரர் உங்களிடமிருந்து சிறிது நேரம் மட்டுமே விரும்புகிறார். ஆனால் நீங்கள் அவர்களுக்கு நேரம் கொடுக்க முடியவில்லை. இது அவர்களை வருத்தப்படுத்துகிறது. இன்று அவரது விரக்தி தெளிவுடன் முன்னுக்கு வரலாம். உங்கள் துணையின் அன்புக்காக ஏங்குகிறீர்கள் என்றால் அது இன்று அபரிமிதமாக கிடைக்கும். பரிகாரம்: பல வண்ண அச்சிடப்பட்ட ஆடைகளை அணிந்து வணிக வேலை வாழ்க்கை செழிக்கும்.